ராமருக்காக 500 ஆண்டுகள் ஒரு நீண்ட போராட்டத்துக்கு இடையில சட்ட ரீதியாக அங்கே ராமர் கோயில் கட்ட வேண்டும், அங்கே ஏற்கனவே ராமர் ஆலயம் இருந்ததற்கான தீர்ப்பு சொல்லப்பட்டு மிக பிரமாண்டமாக அங்கே கோயில் வடிவமைக்கப்பட்டு நாளைக்கு அது கும்பாபிஷேகம் நடக்கின்றது. நாடு முழுவதும் இந்துக்கள் மத்தியில ஒரு பெரிய பெரிய எழுச்சி உருவாகி எல்லாருமே ஒரு பெரிய எல்லா கோயில்களிலும் சென்று சிறப்பு வழிபாடு நடத்தி ஒரு எழுச்சியை கொண்டாடுவதற்காக இந்துக்கள் முடிவு செஞ்சு தொடர்ந்து பல்வேறு வகையில் அறிக்கைகள் வந்து கொண்டிருக்கின்றன. எங்கெல்லாம் நாடு முழுக்க வெளிநாடுகளிலே கூட 50-55க்கு மேற்பட்ட நாடுகளை கூட இந்த விழாவானது கொண்டாடப்படுகின்றது. நம்முடைய தமிழ்நாட்டினுடைய அரசாங்கம் சிறப்பு வழிபாடு செய்யக்கூடாது அப்படி ஒரு வாய்மொழியாக ஒரு செய்தி கொடுத்திருக்கின்றார்கள். இந்த அரசாங்கம் தொடர்ந்து இந்துக்களுக்கு விரோதமாக நடந்து கொண்டு இருக்கின்றதுக்கு இது மிக முக்கியமான சாட்சியா இருக்கின்றது. பல்வேறு மாநிலங்கள்ல விடுமுறை விட்டிருக்காங்க, சிறப்பு தரிசனம் பண்ண சொல்லியிருக்காங்க, மக்கள்கிட்ட நேரடியாக ஒளிபரப்பை செய்ய கொடுக்க வேண்டும் என்று பல்வேறு மாநில அரசாங்கம் கூட அறிவுறுத்தியிருக்கிறாங்க. இங்க இந்த செய்தி வெளியே மக்கள்கிட்ட போய் சேரக்கூடாதுக்காக இந்த தமிழ்நாடு அரசாங்கமானது இந்துக்களுக்கு விரோதமாக நடந்து கொண்டிருக்கின்றது. இதையெல்லாம் மீறி நாளைக்கு நேரலையை கண்டுகளித்த பிறகு மாலையில எல்லா வீடுகளிலும் எப்படி கார்த்திகை ஜோதி கொண்டாடுகின்றோமோ அது மாதிரி அகல் விளக்கிலே தீபமேற்றி நாடு முழுவதும் கொண்டாட வேண்டும் என்று அந்த ராமர் கோயிலுடைய ட்ரஸ்ட் அறிவிப்பு கொடுத்திருக்காங்க. அதுக்கு மக்கள் தயாராகி கொண்டிருக்கின்றார்கள். இந்த அரசாங்கத்தை பற்றி இந்த மக்கள் கண்டுகொள்ளவில்லை, கண்டுகொள்ள மாட்டார்கள். இவங்க தொடர்ந்து இந்து விரோதமாக நடந்து கொண்டிருக்கின்றது. சட்ட ஒழுங்கு ரொம்ப மோசமா இருக்கின்றது. இந்துக்களுக்கு பாதுகாப்பு இல்லை. அதனால வருகின்ற 26ஆம் தேதி புளியம்பட்டியில இந்துக்கள் பாதுகாப்பு மாநாடு அப்படி இந்த அரசாங்கத்தை கண்டித்து, இந்த அரசாங்கம் இந்து விரோத செயலை கண்டித்து ஒரு மிக பிரமாண்டமான மாநாடு புளியம்பட்டியில் நடக்கின்றது. அதற்கு சில உதாரணங்கள். இந்த பக்கத்துல சுகுணாபுரம் அப்படின்னு ஒரு ஏரியா, அங்க சில பயங்கரவாத செயல் ஈடுபடக்கூடியவர்கள் சட்டவிரோதமான செயலில் ஈடுபடுறாங்க. குறிப்பா லாட்டரி வியாபாரம் பண்ணக்கூடியவர்களை அங்க இருக்க நல்ல காவல்துறை கைது செஞ்சிருக்காங்க. அங்க இருக்க சில பயங்கரவாத செயலில் ஈடுபடக்கூடியவர்கள் காவல் நிலையத்திலே புகுந்து காவலரை தாக்கி அந்த லாட்டரி வியாபாரியை இழுத்து சென்றிருக்கின்றார்கள். நேற்றைக்கு சாய்பாபா கோயிலுக்கு பக்கத்துல அந்த லிமிட்ல இருக்கக்கூடிய ஸ்டேஷன்ல ஒரு காவல்துறையினுடைய கான்ஸ்டேபிள 3 பயங்கரவாதிகள் சேர்ந்து தாக்கி இருக்கிறாங்க. இது அங்க இருக்கக்கூடிய இந்துக்கள் இந்த மாதிரி காவல்துறையை தாக்குறாங்களே அப்படி அதை பேசிட்டு இருக்கிறத பார்த்து யார் பார்த்து பேசிட்டு இருந்தாங்களோ அவங்க மேல வழக்கு பதிவு செஞ்சிருக்காங்க. அதுக்கு பின்னாடி அவங்க மேல நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொன்ன பிறகு வழக்கு போட்டிருக்காங்க. நீண்ட போராட்டத்துக்கு பின்னாடி இந்துக்களை இழிவா பேசுறவங்களையும் சரி, ராமர் பத்தி இழிவா பேசுறவங்க மேல கம்ப்ளைண்ட் கொடுத்து கூட எஃப்ஐஆர் போடுறதுக்கு பயப்படுறாங்க. ஒரே காரணம் சிறுபான்மை முஸ்லீம்ங்கிற காரணத்தால வழக்கு பதிவு செய்ய மாட்டேங்கிறாங்க. இந்த அரசாங்கம் முழுக்க அவங்களுக்கு சாதகமா இருக்கு. இந்துக்கள் ரோட்ல இருந்து பேசிட்டு இருந்தாங்க அப்படிங்கிறதுக்காக வழக்கு பதிவு செய்யறாங்க. இதை வன்மையா Hindu Munnani கண்டிக்கின்றது. இந்த சட்ட ஒழுங்கு எல்லாம் சரியில்லைங்கிற காரணத்துக்காக அவர் 26ஆம் தேதி புலிபட்ட மிக பிரம்மாண்டமான மாநாடு நடக்கின்றது. இந்துக்கள் ஒன்றிணைய வேண்டும். வருகின்ற தேர்தலிலே நிச்சயமாக இந்த நாத்திக அரசாங்கத்துக்கு இந்துக்கள் பாடம் போட்டுவார்கள் என்று கூறிக்கொள்கின்றோம்.
அவங்க கூட்டணி கட்சியில் இருக்க கம்யூனிஸ்டோ திருமாவளவன் எந்த கண்டனமும் தெரிவிக்கல. மற்ற கட்சி ஏதாவது பண்ணி தான் கண்டனம் தெரிவிக்குது.
திமுக வந்து சமநீதி அப்படியெல்லாம் வந்து வாயிலுக்கு பேசுறாங்க. திமுக எம்எல்ஏ அவருடைய பையன் மருமகா ஒரு சின்ன சிறுமிய, குறிப்பா பட்டியலினம் சொல்லக்கூடிய அந்த சிறுமிய படு பயங்கரமாக தாக்கி காயப்படுத்தியிருக்காங்க. அந்த புள்ள சொல்ல முடியாம சில செய்திகள் சொல்லியிருக்காங்க. பாலியல் தொல்லை கொடுத்திருக்காங்க தகவல் வந்து கொண்டிருக்கின்றது. இந்த காவல்துறை சரியா விசாரணை பண்ணணும். அந்த கூட்டணியில் இருக்கக்கூடியவர்கள் நாங்கெல்லாம் தாழ்த்தப்பட்ட சமுதாயத்துக்கு ஆதரவு கொடுக்கக்கூடிய வேலை செய்யக்கூடிய என்று கூறிக்கொள்கின்ற கட்சியும் கூட எந்த விதமான ஒரு அறிக்கையும் கூட கொடுக்கல, கண்டிக்கல. Hindu Munnani அதை வன்மையா கண்டித்திருக்கின்றது. அவர் மீது கடுமையான சட்டத்தின் மீது கைது செய்ய வேண்டும் என்று Hindu Munnani கேட்டுக்கொள்கின்றது.
ராமர் கோயில் கும்பகோணம் சொல்லிருக்காங்க.
பொதுவா தமிழக அரசு சிறப்பு வழிபாடு நடத்தக்கூடாதுன்னு சொல்றாங்க. ஆனா உண்டியல் நம்போணும்னு சொல்றாங்க.
இருக்கு அஃபிஷியல் எந்த அறிக்கையும் வரல.
யாராவது காணிக்கை போட்டாங்கன்னா இந்த காணிக்கெல்லாம் எங்களுக்கு வேண்டாம் அப்படின்னு இந்த அரசாங்கம் சொல்றதுக்கு தயாரா இருக்குது.
இப்போ அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு திருமாவளவன் அவர்கள். 5 லட்ச ரூபா கூட
கோயிலை இடிக்கிறதோ கோயிலை வழிபாடு நடத்தாம இருக்கிறதுக்கு என்னெல்லாம் முயற்சி அதெல்லாம் நடத்துவாங்க.
அரசு உத்தரவு போட்டிருக்குன்ட்டாங்க.
கோயிலை உடனடியாக சீக்கிரம் எடுத்து மூடணும். ராமர் கோயில் கும்பாபிஷேகத்துல சில இடங்கள்ல அன்னதானம் போடுறாங்க, சிறப்பு வழிபாடு நடத்துறாங்க. அதையெல்லாம் இந்த அரசாங்கம் கண்டிக்குது, தடை செய்யுது. ஆனா அண்ணாதுரைக்கும் கருணாநிதிக்கும் அன்னதானம் போடுறதுக்கு இந்த அரசாங்கம் ஊக்கப்படுத்துறாங்க. இந்த அரசாங்கம் செய்து கோயில் வருமானங்களுக்கு செய்யறாங்க. நாம ஜனங்கள், பொது ஜனங்கள் வந்து போடக்கூடிய அன்னதானத்தை தடை செய்யறாங்க. இந்த அரசாங்கம் முழுக்க முழுக்க இந்துக்களுக்கு விரோதமா நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த அரசாங்கத்துக்கு பின்னாடி திக, நக்சலைட்டு இவங்கெல்லாம் சிந்தனையோட இந்த அரசாங்கத்தை தூண்டி விடுறாங்க. அதுக்கு நம்முடைய முதலமைச்சர் பலியாகிட்டு இருக்காங்க. வருகின்ற காலத்துல இந்துக்கள் பாடம் புகட்டுவாங்க. இல்ல, அந்த விளையாட்டுத்துறை அமைச்சர் ஏதாவது ஒண்ணு செய்யணும் அப்படிங்கிறதுக்காக ஏதோ நடத்துறார் ஒழிய தமிழ்நாட்டை விளையாட்டு ஊக்கப்படுத்தணுங்கிறதுல நோக்கம் இல்லை. வர்ற காலங்கள்ல அவர் துணை முதல்வராக ஆகணும், அதுக்காக ஒரு செய்திகளை வெளியிட்டு இருக்காங்க, அதுக்காக ஒரு மாநாடு நடத்துறாங்க. எங்கேயாவது நாம பேரணி போகணும்னா உடனே தடை போடுறாங்க. நேற்று கன்னியாகுமரியிலிருந்து பைக் பேரணின்னு ஒன்று நடத்தியிருக்காங்க. அப்போ மக்களுக்கு இடைஞ்சல் இல்லாத மற்றவங்க நடத்தினாங்கன்னா இடைஞ்சல். குறிப்பா சென்னிமலையில பழனி போறதுக்காக போகக்கூடிய வண்டியெல்லாம் தடுத்தாங்க, மக்கள் போகக்கூடாதுன்னு தடுத்தாங்க. அப்ப இவங்களுக்கு ஒரு நீதியும் மற்றவங்களுக்கு ஒரு நீதி. இந்த அரசாங்கம் இந்துக்களுக்கு விரோதமா நடந்துட்டு இருக்கிறதுக்கு அதுவே ஒரு பெரிய சாட்சி. ஜெருசலம் போகிறதுக்கு அவங்க ஒன்றும் கிறிஸ்தவங்கள் வந்து நிதி கேட்கல. ஆனா இவங்களா வந்து அதிமுக சரி இப்ப திமுக சரி போட்டி போட்டுக்கொண்டு சிறப்பு சலுகைன்னு அறிவிக்கிறாங்க. மெகா போறதுக்கு ஏற்கனவே கொடுத்துட்டு இருக்காங்க இந்த அரசாங்கம், ரெண்டு பேரும் போட்டி போட்டுட்டு. அயோத்தி இன்னைக்கு நாடு முழுக்க வெளிநாடுகளிலிருந்து கொண்டாடக்கூடிய இந்துக்களுடைய கதாநாயகன் சூப்பர் ஸ்டார் சொல்லக்கூடிய ராமருக்கு இவங்க ஏதாவது சலுகை அறிவிக்கணும்னு எதிர்பார்க்கிறோம். இங்கிருந்து போறதுக்கான பஸ் வசதியோ ட்ரெயின்ல போறதுக்கான அரசாங்கம் இந்த அரசாங்கம் ஏற்பாடு பண்ணலாம், மத்திய சர்க்கார் பண்ணுவாங்க. இந்த அரசாங்கம் ஏதாவது செய்யணும், அவங்களை போறதுக்கு நிதி வசதி கூட செஞ்சு கொடுக்கலாம். ஆனா இந்த அரசாங்கம் அதுக்கு தயாரா இல்லை அப்படிங்கிறது தான் நமக்கு இதுவரைக்கும் தெரியுது. இந்து மக்கள்லாம் வந்து சிறப்பா அங்கங்க கொண்டாடுறாங்க. Hindu Munnani சேர்ந்தவங்கெல்லாம் அந்த நிகழ்ச்சியில பொதுமக்களுடைய நிகழ்ச்சியில கலந்து சொல்லி நாங்க அறிவிப்பு சொல்லியிருக்கோம்.